Welcome to Sri Priya's All Flavours channel. நாம் தினமும் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்த அருமையான திருப்பாவை பாசுரங்களுடைய விளக்க உரையையும் ஒரு ஆன்மீக தகவலையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு 23வது திருப்பாவை பாசுரத்தோட விளக்க உரையும் ஒரு ஆன்மீக தகவலையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் Subscribe பண்ணலைன்னா Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போது ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்த 23வது திருப்பாவை பாசுரத்தோட விளக்க உரையை பார்க்க போகிறோம். ஆண்டாள் நாச்சியாருக்கு பல பெயர்கள் உண்டு. ஆனால் ஆழ்வார் ஆண்டாள் நாச்சியாருக்கு வைத்த பெயர் வந்து கோதை. அதாவது கோதை நாச்சியார்னு அவருக்கு ஒரு பேர் உண்டு, கோதா அப்படின்னு பெயர்கள் உண்டு. இதுக்கு முன்னாடி பாசுரத்தில் கண்ணனை எழுப்புறார், அவரை சுற்றி இருக்கிற எல்லாரையும் எழுப்புறார், அவாளை விட்டு கண்ணனை எழுப்ப சொல்கிறார், கண்ணனோட அழகை பற்றி வர்ணிக்கிறார், கண்ணன் அருள் புரியறதுக்காக கோரிக்கை வைக்கிறார். இந்த பாசுரத்தில் தன் கோரிக்கையை எப்படி செவிமடுக்க வேண்டும், கண்ணன் எப்படி செவிமடுக்க வேண்டும்ங்கிற விண்ணப்பத்தை வைக்கிறார். அது எப்படி பண்றாருன்னு பார்ப்போம். அதுக்கு முதல் 4 வரியினுடைய விளக்க உரையை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த பாடலை முழுசாக பார்த்துட்டு வந்துடுவோம். மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடத்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய் அப்படிங்கிறது தான் இந்த 23வது பாசுரம். முதல் 4 வரியில கர்ணன் எப்படி வரணும்னு கூப்பிடுற, கர்ணனோட வருகை எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். முதல் 4 வரியை பார்ப்போம். மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடத்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்க புறப்பட்டு. அதாவது இந்த 4 வரியில ஆண்டாள் நாச்சியார் இயற்கை காட்சிகளை அழகாக வர்ணிச்சு காட்டுறார். மழை காலத்தில் மலை மேல் அமைந்திருக்கக்கூடிய ஒரு குகை, அந்த குகையிலேருந்து வெளிப்பட்டு வருகிறதாம் ஒரு சிங்கம். அந்த சிங்கத்தோட வர்ணனையை இங்க அழகா சொல்றார். அதாவது அந்த சிங்கம் எப்படி வருதுன்னா, பிடரி முடிகள், அதனுடைய பிடரி முடிகள் இருக்கு இல்லையா, அந்த மயிர்கள்லாம் வந்து சிலிர்த்து நிற்கிறதாம். அப்புறம் கண்கள் எப்படி இருக்குன்னா தீப்பொறி கக்கியபடி, தீப்பொறி எப்படி கக்குமோ அது போல சிவந்து இருக்கிறதாம். இப்படி தன்னுடைய பிடரி முடிகளெல்லாம் சிலிர்த்துண்டு கண்களை தீப்பொறி கக்கிறது போல சிவந்து தன்னுடைய பகைமை எல்லாத்தையும் உதறி தள்ளுவதற்காக இந்த மாதிரி தன்னுடைய பிடரியெல்லாம் சிலிர்த்துண்டு தீப்பொறியெல்லாம் கக்கிண்டு வருதே, அது போல அப்படின்னு வர்ணிக்கிறார். சிங்கமா மாறி கர்ணனை வர சொல்றார். இதுல நம்மளுக்கு ஆண்டாள் நாச்சியார் நரசிம்ம அவதாரம் ஒவ்வொரு பாசுரத்திலையும் ஒவ்வொரு அவதாரத்தை நம்மளுக்கு நினைவுபடுத்துறார். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நம்மளுக்கு நரசிம்ம அவதாரத்தை நினைவு கூறுகிறார். அதாவது நரசிம்ம அவதாரம்ங்கிறது ரொம்ப அருமையான அவதாரம். அதுல வந்து ஹிரண்யனை வந்து துவம்சம் பண்றதுக்கு வந்து ஹிரண்யன் வந்து தூணை வந்து உடைக்கல, தூண்ல தன்னுடைய கதையை வைத்தவுடன் அவனுக்காக அவனை துவம்சம் பண்றதுக்கு காத்திருந்த நரசிம்ம தூணை பிளந்து கொண்டு வருகிறார். அவருடைய அவதாரம் வந்து அற்புதமான அவதாரம். ஏன்னா மூன்று விதமான உருவங்களை கொண்டது. அதாவது தலை வந்து சிங்க உருவம், உடல் வந்து மனித உருவம், கால் வந்து தேவ சரீரம். இந்த மாதிரி ஆச்சரியமான ரூபம் எடுத்து கொண்டு வருகிறார். ஏன் அப்படின்னா ஹிரண்யன் வந்து தன்னை வதம் தன்னுடைய நான் வந்து மரணம் அடையணும்னா இப்படித்தான் அடையணும்னு வரம் வாங்கியிருக்கான். என்ன அப்படின்னா மனிதனும் அல்லாது மிருகமும் அல்லாது தேவனும் அல்லாது உள்ளேயும் அல்லாது வெளியேயும் அல்லாது மேலும் அல்லாது கீழும் அல்லாது இரவும் அல்லாது பகலும் அல்லாது ஆயுதமும் அல்லாது அஸ்திரமும் அல்லாது இப்படிப்பட்ட இதனால எனக்கு மரணம் ஏற்படணும், ஏற்பட்டா நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற வரத்தை வாங்கியிருக்கான். அதனாலதான் என்ன பண்றார், மனிதனும் அல்லாது மிருகமும் அல்லாது தேவமும் அல்லாது. ஏன்னா தலை வந்து சிங்கத்தோட ரூபம், உடல் வந்து மனிதனோட ரூபம், கால் வந்து தேவ சரீரம். இப்படிப்பட்ட ரூபத்துல வாசற்படியில மழை, அதாவது உள்ளேயும் அல்லாது வெளியேயும் அல்லாது வாசற்படியில நின்னுண்டு மேலும் அல்லாது கீழும் அல்லாது அப்படின்னா தன்னோட மடியில கிடத்தி இரவும் அல்லாது பகலும் அல்லாது மாலை 6 மணி, அதாவது ஹிரண்ய நேரம்னு சொல்லுவோம், அந்த நேரத்துல ஆயுதம் அல்லாது அஸ்திரமும் அல்லாது தன்னுடைய கூரிய நகங்களால் அவனுடைய வயிற்றை கிழித்து மாலையாக போட்டுக்கொண்ட அவதாரம் அற்புதமான அவதாரம் நரசிம்ம மூர்த்தி அவதாரம். அந்த நரசிம்ம மூர்த்தி அவதாரம் எடுக்கும்போது எப்படி வந்து தன்னுடைய பிடரி முடிகள் எல்லாம் சிலிர்த்துண்டு கண்கள்லாம் வந்து தீப்பழம்பு போல சிவந்து வந்ததோ அந்த வந்து சிங்கத்துக்கு ஒப்பிட்டு அதுபோல கண்ணனை வரவழைக்கிறார். சரி, அடுத்த 4 வரியில என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியமாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் அப்படிங்கிறார். அதாவது நரசிம்மமூர்த்தி தான் வந்து அவதாரம் எடுத்துட்டாரே, சிங்க அவதாரம், அதாவது நரசிம்மமூர்த்தி அவதாரம் எடுத்து வந்தாச்சு. இப்போ கண்ணனை ஏன் அதே மாதிரி சிங்கத்தோடு ஒப்பிட்டு வான்னு கூப்பிடுறார் அப்படிங்கிறத பார்த்தா, கண்ணனை வந்து இதுல வந்து என்ன பண்றாருன்னா வர்ணிக்கிறார். காயம்பூ அப்படின்னு ஒரு மலர் இருக்கு, அது வந்து மேகத்தோட நிறத்தை கொண்டது. அந்த மேகத்தோட நிறம் போல இருக்கிற அழகு நிறைந்த கண்ணனே, நீ உன்னோட கோயில்லேருந்து எழுந்து வா, எழுந்து வந்து உனக்காக அழகிய சிம்மாசனம் நாங்கள் தயார் செஞ்சு வச்சிருக்கோம். அந்த அழகிய சிம்மாசனத்துல அமர்ந்து எப்படி ராஜா வந்து தன்னுடைய ஆட்சியை புரிவானோ அதுபோல எங்களுக்கு என்ன தேவை, எங்களுக்கு என்ன கஷ்டங்க அப்படிங்கிறத வந்து எங்களுடைய தேவைகளை ஆராய்ந்து எங்களுக்கு உன்னுடைய அருள்மழையை பொழிவாயாக அப்படிங்கிறார். அதாவது எப்படி வந்து நரசிம்ம இந்த பாடல் என்ன பண்றார் அப்படின்னா, நரசிம்ம அவதாரம் எடுத்து எப்படி வந்தாரோ அதே போல நீயும் வந்து எங்களுடைய நான் உங்களுக்காக அமைச்சு வச்சிருக்கிற அந்த சிம்மாசனத்துல அமர்ந்து எங்களோட தேவைகளை கேட்டு நீ வந்து அதை உன்னுடைய அருள்மழையை பொழியணும் அப்படின்னு கேட்டுக்கிறார். இதுல இந்த பாடலினுடைய மிகப்பெரிய தத்துவம் என்ன அப்படின்னா, ரொம்ப அழகா ஒவ்வொரு பாசுரத்துலையும் தத்துவத்தை பதிச்சுன்னு வர்றார். இதுல என்னன்னா, அற்பமான விஷயங்களுக்காக இறைவனிடம் யாசிக்க கூடாது. இறைவன்கிட்ட யாசிக்கும் போது எப்போதும் உயர்ந்த விஷயத்தை தான் யாசிக்கணும். அற்பமான விஷயம்னா என்ன, முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? உலக சுகங்களுக்காக தேவைப்படுவது வீடு, குழந்தை, எனக்கு வீடு வேணும், எனக்கு இப்படிப்பட்ட பணம் வேணும், புகழ் வேணும், குழந்தை நல்லா இருக்கணும், இந்த மாதிரி எல்லாம் இதெல்லாம் உலக சுகங்களுக்காக தேவைப்படுவது. அதை போய் யாசிக்க கூடாது இறைவனிடம். ஆன்ம நலனுக்கான பெரிய விஷயங்களான மோட்சம், முக்தி, இது போன்ற உயர்ந்த விஷயங்களை தான் கடவுள்கிட்ட யாசிக்கணும். கடவுள்ங்கிறவர் எவ்வளோ பெரியவர் இல்லையா, அவர்கிட்ட போய் அற்ப விஷயங்களை யாசிக்க கூடாது, பெரிய விஷயங்களை. அதனால நாமளும் இனிமே வந்து பெரிய ஆன்ம பலத்துக்கான தேவைப்படுற விஷயங்கள், எதிரே இருப்பவன் கடவுள் என்பதற்காக வீட்டை கொடு, பொருளை கொடு, நகையை கொடு, வாகனத்தை கொடுன்னு ஆண்டவன் முன் கோரிக்கைகள் அற்ப விஷயங்களை வைக்கக்கூடாது. அவை நமக்கு அமையணுங்கிற விதி இருந்தா நம்ம உழைப்பை பொறுத்து கடவுள் நமக்கு தருவார். எனவே நியாயமான கோரிக்கைகளை இறைவனிடம் சொல்ல வேண்டும். அது நியாயமான கோரிக்கைனா என்ன? ஆன்ம நலனுக்கு வேண்டிய மோட்சம், முக்தி, அதை தான் கேட்கணும். அது அவனோடு கலந்து விட்டால் வேற என்ன வேண்டும் நமக்கு இல்லையா? அதற்கெல்லாம் மேலான பேரின்பம் கிடைச்சிடும் இல்லையா? அதனாலதான் அந்த அந்த தத்துவத்தை தான் நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை எப்படி இருக்க வேண்டும், எவ்வளவு பெரிதாக இருக்க வேண்டும் என்கிற தத்துவத்தை தான் ஆண்டாள் நாச்சியார் இதுல பதிவு பண்றார். இப்போ நம்ம இன்னைக்கு ஆன்மீக தகவல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு பழமொழி தெரியும். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். சிவன் சொத்து குலநாசம் என்ற பழமொழியை நம்பி எல்லாரும் என்ன பண்றோம், சிவன் கோயில்ல கொடுக்குற விபூதி குங்கும பிரசாதங்களை வீட்டுக்கு கொண்டு வரதே கிடையாது. எந்த ஒரு பழமொழியும் சரியா புரிஞ்சுக்கலைன்னா நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைப்பட்டு விடும் என்பதற்கு உதாரணம் இந்த பழமொழி. சிவன் சொத்து குலநாசம் அப்படிங்கிற பழமொழிக்கு உண்மையான அர்த்தம் என்ன? நம்ம சிவன் கோயில்ல தர விபூதியெல்லாம் விட்டுட்டு வருதா? கிடையவே கிடையாது. சிவன் கோயில் மட்டுமல்ல, எந்த கோயில்ல இருந்தும் நீங்க சொத்துக்களை அபகரிக்க நினைத்தால் உங்கள் குலமே வம்சமே நாசமடையும் என்பதுதான் சாஸ்திர நியதி. கோவில் சொத்து மேல் ஆசைப்படுகிறவர்களுடைய சந்ததி வந்து அடியோடு நாசமாகி சீர்குலையும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. வரம் கொடுத்த இறைவன் தலையிலேயே கையை வச்சா பஸ்மாசுரன் ஒருத்தன் தான் இல்லையா, அவனோட நிலைதான் நம்மளுக்கு ஏற்படும்.
உண்மையில் சிவன் கோயிலில் கொடுக்கப்படும் விபூதி, குங்குமம் முதலான பிரசாதங்கள் வந்து மிகுந்த சக்தி வாய்ந்தது. அந்த எந்த கோயிலா இருந்தாலும் பிரசாதங்களை வீட்டுல, அதே தான் சிவன் கோயிலுக்கும் வீட்டுல கொண்டு வந்து வச்சா, சிவன் கோயிலில் கொடுக்குற பிரசாதத்தை வீட்டுல கொண்டு வச்சா ஈசனுடைய அருள் பெற்று பாதுகாப்பா வீட்டுக்கு அரண் அமையும். அதனால வீட்டுல கெட்ட சக்தி போய் நல்ல ஆக்கிரம சக்தி இருக்கும். பழமொழிகளோட உண்மை தெரியாததுனால நம்ம பல நன்மைகளை இழந்து கொண்டிருக்கிறோம். அனைத்து விதமா இதுக்கு இன்னொரு விதமான அர்த்தம் என்னன்னா, அனைத்து விதமான ஆசைகளையும் அடக்கி பந்தபாசங்களை அறுத்து முழுமையாக தன்னை இறைவனுக்கு அர்ப்பணிப்பவர்கள் சித்தர்கள். அப்படிப்பட்ட சித்தர்கள் என்ன பண்ணுவார்கள்னா, சித்தர்கள் என்பவர் மகா புருஷர்கள், பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சு யோக பயிற்சியின் மூலம் குண்டலினி சக்தினியை பெற்றவர்கள். இப்படி அவர்கள் செய்தால் பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சு குண்டலினி சக்தியை பெறும்போது அவர்களுடைய குலமே அவர்களோடு முடிந்துவிடும். இதை செய்வதன் மூலம் அவர்களுக்கு அஷ்டமா சித்திகள் கிடைக்கும். சித்தி பெற்ற ஒருவனே சித்தியாகிறான். முற்றும் துறந்து உச்சி முதல் பாதம் வரை அடக்கி அஷ்டமா சித்திகளை பெற்று ஞானத்தை அடைந்து மோட்சம் பெறும் சித்தர்களால் உடலால் அழிந்தாலும் ஆன்மா பல நூறாண்டு காலம் அழியாமல் இருக்கும். இதைதான் சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்றது. சிவனுடைய சொத்து மட்டுமல்ல, எந்த கடவுளோட சொத்தா இருந்தாலும் அதனை அடைய நினைப்பவர்களுக்கு வம்சம் நாசம் அடையும்ங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஸோ சிவனோட கோயிலில் கொடுக்கப்படுற பிரசாதங்களை வீட்டுக்கு கொண்டு வந்து வைக்கிறதுனால நன்மைகள் தானே தவிர கெடுதல் கிடையாது. ஆதலால் நம்மளுக்கு அப்படி கொண்டு வந்து சிவன் அந்த பிரசாதத்தை கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டோம்னா மன நிம்மதியும் நிம்மதியான தூக்கமும் பெறுவீர்கள். அதனால பழமொழியை நம்ம கரெக்டாக புரிஞ்சுட்டு அதை வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். அதாவது நமக்கு சொந்தமான பொருளை தவிர மற்றவர்களுக்கு சொந்தமான பொருளை எங்க எப்ப எடுத்தாலும் பாவம் பின்தொடரும். அதனால நமக்கு சொந்தம், அதாவது சிவன் சொத்து என்பது ஆலயத்தை மட்டும் குறிக்காது, அது உலகத்தையே குறிக்கும். இவ்வுலக வாசனைகளால் ஆனந்தம் எப்போதும் அகப்படாது என்பதே ஆழ்கருத்து. உலக வாசனைகளை துறப்பது எளிது கிடையாது, ஆனா அது முடியாததும் கிடையாது. ஆசைகளை மறுக்க கூடாது. ஆசைகளை அவை உதிக்கும் இடத்திலேயே வேறு அறுக்க வேண்டும். அதற்கு முதற்படி என்ன? என்னிடம் எல்லாம் உள்ளதுன்ற நம்ப தொடங்குங்கள். எல்லாமே என்னிடம் இருக்கும்போது எனக்கு எதுக்கு ஆசை? ஆசைகள் கிடையாது இல்லையா? அதுக்கு அடுத்தபடியாக நானே எல்லாம், எல்லாமுமாவே நான் தான் என்று உணருங்கள். அமைதி பிறக்கும், ஆனந்தம் நிலைக்கும். இதைத்தான் இந்த பழமொழியினுடைய உண்மையான அர்த்தம். ஓம் நம சிவாய. நாளை மீண்டும் ஒரு பாவை பதிகத்தினுடனும் ஆன்மீக தகவலுடனும் சந்திக்கிறேன். நன்றி. Welcome to Sri Priya's All Flavours channel.